பேச்சுவார்த்தைகளினூடாக தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெறுவதற்காக வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழலை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டுமென மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் rasamanikkam sanakyan தெரிவித்துள்ளார். ஒரு சிலர் இந்த தமிழ் பொது வேட்பாளரை வைத்துக் கொண்டு தங்களுடைய பாராளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்து தங்களுடைய கட்சி பிரபல்யமாகலாம் என ஒரு சிலர் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் இதை பணம் உழைக்கும் ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கிறார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் புனரமைக்கப்பட்ட ஆலயங்களுக்கு விஜயம் செய்த போது அவர் இவற்றினை பார்வையிட்ட பின்பு கருத்து தெரிவித்தார். மட்டக்களப்பு கல்லடி பகுதியில் உள்ள ஆலயங்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் புனரமைக்கப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று புனரமைப்பு வேலைகளை பார்வையிட்டார். அத்துடன் குறித்த பிரதேசத்தில் உள்ள விளையாட்டுக் கழகங்களுக்கு சாணக்கியனின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் கொள்வனவு செய்யப்பட்ட விளையாட்டு உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இங்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன்,
முகத்துவாரம் பிரதேசத்திலே இருக்கும் கல்லடி முகத்துவாரம் பிரதேசத்திலே இருக்கும் ஆலயங்களுக்கும் மற்றும் விளையாட்டுக் கழகங்களில் இருக்கும் சில கழகங்களுக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக சில உதவி திட்டங்கள் வழங்குகிற நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இந்த காலப்பகுதியிலே நாங்கள் இப்போ பார்வையிட்ட இந்த ஆலயத்தினுடைய சில குறைபாடுகளோடு சம்பந்தப்பட்ட வேலைகள் கடந்த 4 வருடங்களாக நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்தில் இருக்கும் தாய்மார், இந்த பிரதேசத்தில் இருக்கும் முதியோர் சங்கம், பொதுமக்களுடைய பல கோரிக்கைகள் இந்த மாவட்டத்திலே பல அமைச்சர்கள் இருந்தும் அந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதாக இன்று இந்த மட்டக்களப்பில் இந்த பிரதேசத்தில் இருக்கும் சில வீதிகளை பார்க்கும் பொழுது இந்த வீதிகள் போக்குவரத்து செய்ய முடியாத மோசமான நிலையில் இருக்கிறதாகவும், இந்த நிலையை இந்த மாவட்டத்திலே ராஜாங்க அமைச்சராக வீதி அபிவிருத்திக்கு இருக்கும் ராஜாங்க அமைச்சர்கள் சொல்லியும் கூட பார்வையிடவும் இல்லை, அதை எதுவும் கணக்கில் எடுக்கவில்லை என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களிடம் நான் சொன்ன ஒரே ஒரு விடயம், நாங்கள் பெருமளவாக நாங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றால் மிக விரைவாக ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று நடக்கிருக்கின்றது, ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்கின்றது. எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் இந்த மாவட்டத்திலே இருக்கும் நிலவரங்கள் மாற வேண்டும். அதாவது தற்பொழுது இந்த மாவட்டத்தில் இருக்கும் ஊழல் மோசடி போன்றவர்களை, ஊழல் மோசடிகளை செய்கிறவர்களை அகற்றி இனி வருங்காலங்களிலே மக்கள் சுத்தமான கரங்கள் உள்ள மக்களுடன் சேர்ந்து மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நற்செய்தியை இந்த நாளில் இன்று சொல்லியிருக்கிறேன். இன்று தெற்கிலே அரசியல் சூழலை பார்த்தீங்கள் என்று சொன்னால் நேற்றைய தினம் ஒரு புதிய ஒரு விடயம், நாங்கள் பல காலமாக எதிர்பார்த்த ஒரு விடயம்தான் புதிய ஒரு விடயம் நடந்திருக்கு. அதாவது மொட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சி, அந்த கட்சியினுடைய எதிர்காலத்தில் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு அவங்கள் மனதிலே வைத்திருக்கும். அதாவது மொட்டு என்ற கட்சி, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், மொட்டு என்ற கட்சி மக்களுக்கான கட்சி அல்ல. சிங்கள மக்களுக்கும் இல்லை, தமிழ் மக்களுக்கும் இல்லை, இலங்கையிலே வாழ்கிற எவருக்கும் இல்லை. மொட்டுன்றது வெறுமனே ராஜபக்ச குடும்பத்தினருடைய ஒரு குடும்ப சொத்துன்றது நான் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறேன். அதை நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அந்த குழு உறுதிப்படுத்தியிருக்கு. அவங்களுடைய தேவை அடுத்த கட்டம் நாமல் ராஜபக்ச என்ற தங்களுடைய குடும்ப வாரிசினுடைய அரசியல் எதிர்காலம். அந்த குடும்ப வாரிசினுடைய அரசியல் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதற்காக தாங்கள் பொதுஜன பெரமுன ஒரு வேட்பாளரை களமிறக்க போறதாக செய்தி ஒன்று வந்திருக்கு. அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கும், அந்த பொதுஜன பெரமுனனுடைய வேட்பாளர் யார் என்றதெல்லாம் இன்னும் தெரியாது. ஆனால் பொதுஜன பெரமுன என்ற கட்சி ஒரு 2 வருடங்களுக்கு முன்புதான் ஒட்டுமொத்த அமைச்சரவையை ராஜினாமா செய்து, பிரதமர் ராஜினாமா செய்து, நிதி அமைச்சர் ராஜினாமா செய்து, அந்த கட்சியினூடாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியாக வந்த ஜனாதிபதி கூட நாட்டை விட்டு அகதியாக தப்பிச் செல்ற நிலைமைக்கு 2 வருடங்களுக்கு முதல் மக்களால் விரட்டி எடுக்கப்பட்ட ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சி இப்ப புதுசாக வந்து ஒரு புது வேட்பாளரை போடுவார்கள் என்றதுக்காக மக்கள் அந்த கட்சியினுடைய கடந்த கால செயல்பாடை, இந்த நாட்டை பங்களோ தாக்குனதுல பெரும் பங்கு அவர்களுக்கு, அந்த வகையிலே மக்கள் சிந்தித்து செயல்படுவார்கள். ஆனால் இந்த சந்தர்ப்பம் உண்மையிலே தமிழ் மக்களுக்கு இன்னும் மேலதிகமான வாய்ப்புகளை இந்த ஒரு காரணத்தினால் உருவாக்கி இருக்கு. அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மொட்டு கட்சியினுடைய ஆதரவு இனி இல்லை என்றதை பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இனி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தனக்கான அந்த ஆதரவு தளத்தை அதிகரிக்கிறதுக்கு இனி நிச்சயமாக தமிழ் மக்களுடைய வாக்கு தேவை என்றது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உணர்ந்திருப்பார். அதே போலதான் கடந்த காலத்திலே ரணில் விக்ரமசிங்க அவருடன் மொட்டு கட்சியை சேர்ந்தவர்கள் 100% இருக்கும் பொழுது நாங்கள் எக்காரணத்து கொண்டும் ரணில் விக்ரமசிங்க என்ற பக்கமே திரும்ப முடியாது என்றிருந்த தமிழ் மக்கள் இன்றும் புள்ளியான் டக்ளஸ் போன்ற கொலை குற்றச்சாட்டு உள்ளவர்கள் அவருக்கு பக்கத்திலே அவருடைய மடியிலே இருக்கும் வரைக்கும் தமிழ் மக்கள் அந்த பக்கத்தை இன்னும் எட்டி பார்க்க மாட்டார்கள். ஆனால் ஒரு அளவு ராஜபக்ச குடும்பத்தினர் இல்லாம போயிட்டாங்களாமே, இனி இந்த கோஷ்டி மட்டும்தான் இருக்காமே என்ற அளவுக்கு பேசுற அளவுக்கு வந்திருக்கு. இதை பார்த்து ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற கட்சியில் இன்று தமிழ் மக்களுடைய வாக்கு இன்னும் தேவை என்று, தமிழ் மக்களுடைய வாக்குக்கான இன்னும் தேவைப்பாடு அவங்களோட மத்தியில் அதிகரித்திருக்கு. இது ரெண்டையும் பார்க்கும் பொழுது அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சிக்கும் ஐயையோ தமிழ் மக்களுடைய வாக்கு இவங்களுக்கு யாருக்கும் போய்விடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதே போல இன்னும் சில கோமாளிகளும் இன்று களமிறங்கி இருக்கிறதாக செய்தியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கு. இன்று நான் நினைக்கிறேன் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டி போடுற அளவுக்கு கூட ஒரு வட்டாரத்துல ஜனாதிபதி தேர்தலிலே போட்டி போடுற, ஜனாதிபதி தேர்தல் யார் யார் கேட்கலாம்ன்றதுக்கு ஒரு ஒரு வரவிலக்கணமே இல்லாத அளவுக்கு இன்று ஒரு வேடிக்கையாக போய் கொண்டிருக்கு இந்த நாட்டில் நிலைமை. அந்த வகையிலே இன்று தமிழ் மக்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலை வைத்து நாங்கள் பேரம் பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இன்று நேற்றைய தினம் இந்த மொட்டு கட்சியினுடைய ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்கிறார்கள் என்று சொன்ன செய்தி இன்னும் எங்களுக்கு பேரம் பேசுகிற சக்தி அதிகரித்திருக்கு. நான் அண்மையிலே கூட யாழ் மாவட்டத்திலே நடந்த ஒரு கூட்டத்திலே கருப்பு ஜூலை தினத்துக்கு ஒரு நினைவேந்தல் நடந்தது. அந்த நினைவேந்தலை சொன்ன விடயம், நாங்கள் இன்று சஜித் பிரேமதாச 13ஆம் திருச்சட்டம் 13ஆம் திருச்சட்டம் நோ 13 + நோ 13- என்று தீர்வு என்று சொல்றார். அவரையும் சமஷ்டி தான் எங்களுக்கு வேண்டிய தீர்வு என்று நாங்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேணும். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாங்கள் அவரையும் சந்தித்து அவர் வேட்பாளராக தற்பொழுதுதான் இன்னும் அவர் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. அவர் வேட்பாளராக அறிவித்ததுக்கு பிறகுதான் அவர் ஒரு வேட்பாளராக நாங்கள் அவருடன் பேரம் பேசலாம். இன்று நாட்டினுடைய ஜனாதிபதியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம். அந்த வகையிலே அனுரகுமார திசாநாயக்குடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேணும். தம்மிக்க பெரேராவோ அவர் மொட்டு கட்சியில் யாரு வாராங்களோ தெரியாது, அவங்களோடையும் சும்மா நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை செய்ய தான் வேணும். இந்த பேச்சுவார்த்தையினூடாக தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் அமைத்துக் கொள்ள வேணும். அத்தோடு தான் அரசியல் தீர்வு மட்டும் இல்லை, மாவட்டத்தை பொறுத்தளவும் கூட மாவட்டத்தில் இருக்கும் இந்த குளறுபடியான நிலைமைகளுக்கு வந்து நாங்கள் ஒரு எங்களோட சேர்ந்து போகக்கூடிய ஒரு ஆட்சி உருவாக்குவோம் என்று சொன்னால் நாங்கள் சில மாவட்டங்களுக்குள்ளே இருக்கும் சில குளறுபடிகளை நாங்கள் நிறுத்தலாம். உதாரணத்துக்கு மதுபான சாலை சட்டவிரோதமாக போடுறாருன்னு சொன்னால் மாவட்ட நிர்வாகம் எங்களுடைய கையிலே இருக்கும் என்று சொன்னால் எங்களுக்கு சார்பான அரசாங்கம் இருக்கும் நாங்கள் அவ்வாறான விடயங்களை தடுக்கலாம். அப்ப இந்த விடயங்களையும் கையாளுவதற்காக இது ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் தமிழ் சமூகமாகிய நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம்.
வடகிழக்கில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திட்டிருக்கிறது. இது தமிழரசு கட்சியில் கைச்சாத்திருக்கல. எதிர்காலத்தில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் இந்த நிலைப்பாடுகள் இருக்கு.
தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக கட்சியாக நாங்கள் எந்த ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் எப்படியும் நாங்கள் ஒரு வேட்பாளர் நிறுத்த போறதில்லை. கட்சியாக தமிழரசு கட்சி வீடு சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் நிறுத்த போறதில்லை. ஆனால் கட்சியாக பொது வேட்பாளர் என்ற விடயத்தை பற்றி நாங்கள் அடுத்தடுத்த மத்திய குழுவிலே தான் நாங்கள் தீர்மானம் எடுப்போம்னு நான் நினைக்கிறேன்.
உங்களோட நிலைப்பாடு?
என்னுடைய நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கு சாதகமான ஒரு சூழல் வந்து பேரம் பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. ஏனென்று சொன்னால் இன்று நான் சிவில் சமூக அமைப்பு மட்டங்கள் இல்லாட்டி சிவில் சமூக செயல்பாடாளர்கள் இல்லாட்டி பொதுமக்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயத்தை பற்றி சிந்திக்கிறது நான் ஒரு காலம் குறை சொல்லவில்லை. ஏனென்றால் மக்களுக்கும் அதிருப்தி, சிவில் சமூக செயற்பாளருக்கும் அதிருப்தி. நாங்கள் எத்தனை அரசாங்கத்துடன் பேசுறது, எவ்வளோ காலத்துக்கு ஏமாத்துறது, நாங்கள் இன்னொரு வழியிலே போகலாம். அது அவங்களுக்கான ஜனநாயக உரிமை, நாங்கள் அதை மறுக்கவே மேலாது, அவங்கள குறை சொல்லவும் முடியாது. ஆனால் ஒரு பொறுப்புள்ள ஒரு அரசியல் கட்சியாக, பொறுப்புள்ள அரசியல் தலைவராக நாங்கள் மக்களுடைய எதிர்காலத்துக்கு கருதி நாங்கள் நல்ல முடியங்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேணும். இப்போ பொது வேட்பாளர் என்ற விடயம் ஊடாக எங்களோட மக்களுக்கு உதாரணமாக சிலர் சொல்றார்கள், ஒரு சர்வதேச நாடு மத்தியஸ்தம் வகித்து நாங்கள் அரசாங்கத்துடன் பேசி நாங்கள் சில ஒப்பந்தங்களை செய்யலாம் என்று. பல சர்வதேச நாடுடன் பேசிய பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், சரி ஒப்பந்தம் செய்து இலங்கை அரசாங்கம் செய்யாமல் விட்டால் நாங்கள் என்ன இராணுவத்தை கொண்டு இறக்கி அவங்கள நாங்கள் கட்டுப்படுத்தலாமா என்ற கேள்வி எங்களிடம் கேட்கிறார்கள். அவ்வாறான நிலையிலே இந்த கைச்சாத்தின ஒப்பந்தங்கள் கைச்சாத்தின சில அரசியல்வாதிகளை பற்றி மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு சிலர் இந்த பொது வேட்பாளர் விஷயத்தை வைத்துக்கொண்டு தங்களுடைய பாராளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்து தாங்கள் கட்சி பிரபலியமாகலாம் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள். இன்னொரு சிலர் இதை ஒரு பணம் உழைக்கிற சந்தர்ப்பமாக பார்க்கிறார்கள். இன்னொரு சிலர் அவங்களுக்கு என்ன தேவை என்றே தெரியாது. ஒரு நாளைக்கு சொல்றார்கள் ஜனாதிபதியுடைய காலப்பகுதியை நீடிக்க வேண்டும் என்று, ஒரு நாளைக்கு சொல்றார்கள் இந்த ஜனாதிபதி இல்லாமல் இதை விட நல்ல ஜனாதிபதி இல்லை என்றார்கள், இன்னொரு நாளைக்கு சொல்றார்கள் பொது வேட்பாளர் என்றார்கள், அதில் இரண்டாவது வாக்கை பயன்படுத்த வேண்டும் என்றார்கள். என்ன நடக்குதுன்றே நான் ஒரு சுய சிந்தனை செய்யக்கூடிய அளவுக்கு கூட அந்த மனநிலை இல்லாதவர்களும் இந்த கைச்சாத்தனத்துக்குள் இருக்கிறாங்களா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது.
மொட்டு தனியாக போயிருக்குது. ஏற்கனவே பல கட்சிகள் உடைஞ்சது. இந்த மொட்டு கட்சிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதை பற்றி நான் என்னென்று சொல்றது, மொட்டு கட்சிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு இருக்கின்றதை பற்றி மொட்டு கட்சியை சேர்ந்தவர் தான் சொல்லணும். இந்த மாவட்டத்திலேயும் வியாழேந்திரன் என்று சொல்லி அமைச்சர் இருக்கார், ராஜாங்க அமைச்சர். அவர் மொட்டு கட்சியில தான் எலெக்ஷன் கேட்டவர். அவர் மொட்டு கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர் என்ற ரீதியாகவும் சில பதவிகளை வைச்சிருந்தவர்கள். லொஹான் ரத்வத் என்று சொல்லி ஒரு அமைச்சர் வந்து வவுனியால சிறைச்சாலையில வச்சு எங்களோட தமிழ் அரசியல் கைதிகளை பிஸ்டோலுக்குள்ள வாயில போட்டு சப்பாத்தை நக்க வச்ச நேரம் அவர் batticaloa மாவட்டம் அதுக்கு 2 நாளைக்கு பிறகு வந்த நேரம் இவரும் போய் வரவேற்று அவருக்கு பக்கத்துல மேடை போட்டு அழகு பார்த்தவர் தான் அவர். அவரை தேடி பிடிச்சி அவர்கிட்ட மொட்டு கட்சியை பற்றி கேட்டால் நல்லா இருக்கும்.